ஓ கடவுளே, ஏய் என்ன என்ன பண்ற? இந்த பாரு, உன் ஆட்டத்துக்கு அளவே இல்லாம போயிருச்சு. புடவை கிழிச்சு கீழே விழுந்தா தெரிச்சு போயிருவடி. இப்ப உயிர் எடுக்கிறடி. பால் பாட்டில் வேற. ஐயய்யா,
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
இதை எங்க தயார் பண்ண? ஏ, சீ, சீ. அடி, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா அப்படி அநியாயம் பண்றியடி, அக்கப்போர் பண்றடி. என்னடி ஆச்சு உனக்கு? வெளியில போயிட்டு வந்தா ஏதாவது ஒண்ணு பண்றியடி.
ஹலோ அம்மா, எனக்கு சாக்லேட் வேணுமா?
ஏய்
எது
ஏய் ஏய் வாய் மூடு, எதுக்கு கத்துற? ஏய் சீ, ஏய் அது என்ன போற? அது என்ன போற?
பால் பால் வேணும்.
எது?
போற?
ஹாய் கைஸ், நம்ம Nagai three sixty men's open பண்ணி இதோட ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சு. நம்ம அதோட அப்ப ஆனுவல் டேவா இப்ப நம்ம ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று கொடுக்க போறோம். டோட்டலா பர்மனன்ட் ஆஃபர் நமக்கு உங்களுக்காக நம்ம கொடுக்க போறோம். So Nagai three sixty men's visit பண்ணுங்க. கலெக்ஷன்லாம் சும்மா வேற லெவல்ல போட்டிருக்கோம். சோ நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நீங்க கூகுள்ல Nagai three sixty men's Karaikal type பண்ணாலே போதும், உங்களுக்கு லொகேஷன்ல கொண்டு வந்து விட்டுரும். So Nagai three sixty men's visit பண்ணி பாருங்க. ஆஃபர்ல கலெக்ஷன் அள்ளிட்டு போங்க.
டொன்டடாய்.
டேய் கருமாண்டி, என்னடா இது வேஷம்?
நான் தான் இப்போ குழந்தை ஆர்த்தி. இப்போ நான் என்னென்னலாம் பண்ண போறேன் நீங்களும் பார்த்து எங்க அம்மாவும் என்னை பார்த்து அடிக்க போறாங்க. நீங்க என்ஜாய் பண்ணுங்க.
I'm waiting.
அவா அவா அவவா அவவா அவா அவா.
குழந்தை அழறது. உட்வர்ட்ஸ் குடு. நீ குழந்தையா இருக்கிறச்ச நான் அதான் கொடுத்தேன்.
ஐயோ, இவளோட பெரிய பேரளவாவில இருக்குதே. அடியே சீ நாயே, ஐயோ விழுந்துறாதடி. ஐயோ கடவுளே, ஏய் என்ன என்ன பண்ற? இந்த பாரு, உன் ஆட்டத்துக்கு அளவே இல்லாம போயிருச்சு.
யோ, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
ஐயோ மேக்கப் போற. ஐயோ குழந்தை நொல்ல. இவளோட நான் பெரிய ரோதனையா போயிருச்சே. ச்சே. ஐயோ, பாக்குறவங்க என்ன ரொம்ப ஒரு அநியாயம் பண்றா. அடியே புடவை கிழிச்சு கீழே விழுந்தா தெரிச்சு போயிருவடி. அடியே ஏய் ஏய் சீ, வாய நல்லா ஏய் சீ, பையன் குழந்தை குழந்தையில கூட நல்லா அமைதியா இருந்தியாடி. இப்ப உயிர் எடுக்கிறடி. ஆ பால் பாட்டில் வேற. ஐயய்யா,
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
இதை எங்க தயார் பண்ண? ஏ சீ, சீ. ஏய், ஏய், சீ. ஏண்டி அநியாயம் பண்ணி தொலைச்சு? ஏண்டி உன் ஏய் உனக்கு அளவே இல்லையாடி? இறங்குடி மொத.
பால் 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 பால்
ஏய் சீ, ஏய் இருடி. ஐயோ, ஏய் என்னடி? ஏய் ஏய் அடியே ஆர்த்தி, என்ன ஆர்த்தி இப்படி அசிங்கப்படுத்துற?
பால். ஆ
ஆர்த்தி என்னடி ஆச்சு? மூளையில கொலை பெருச்சடி உனக்கு. அடியே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா அப்படி அநியாயம் பண்றியடி, அக்கப்போர் பண்றடி. என்னடி ஆச்சு உனக்கு? வெளியில போயிட்டு வந்தா ஏதாவது ஒண்ணு பண்றியடி. ஐயோ கடவுளே, பாக்குறவங்க அசிங்கமா இங்கேயே நினைப்பாங்கடி. சொல்றதை கேள்வி. அடியே அடியே நான் இறங்குடி முத. ஐயோ அடியே, ஏய் பைத்தியக்காரி பைத்தியக்காரி
பைத்தியக்காரி பைத்தியக்காரி.
இப்படி போயிட்டாளே.
ஆ ஆ
ஏய் சீ சீ, ஏய் இறங்கு இறங்குடி. அடி இறங்குடி.
ஆ
ஏய் பைத்தியக்காரி இறங்குடி முத. ஐயோ இறங்குடி, விழுந்து விழுந்துடாதடி தொலைஞ்சு. அடி விழுந்துடாதடி, இறங்கு இறங்கு.
பால்
ஐயோ விழுந்துடாதடி, சொல்றதை கேளுடி.
பால் ஆ
அடி என்ன பண்ற? இறங்கு சொல்றேல, இறங்கு இறங்கு முத.
பால்
பெரிய அக்கப்போராக அல்லவா இருக்கின்றது.
ஆ
ஏய் இறங்கு முத. ஐயோ சீ, புள்ளியாடி புள்ளியாடி.
ஐயோ அவர்கிட்டே போறாள், இங்க வந்து தொலைடா.
சீ, அசிங்கப்படுத்துறாடி. ஏய் என்னடி ஆச்சு உனக்கு? ஏடி ஏய் ஏடி உயிர் எடுக்கிற? ஏய் என்னடி ஆச்சு? ஐயோ ஏய் இந்தாடி. ஏய் வாய் மூடியா இல்லையா? ஆத்தி ஏய் சொல்ற கேளுடி. இது என்னடி இது? ஏய் சீ. ஏய்
என்ன உனக்கு தான் அழுகு திரும்பி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான்லாம் அழ ஆரம்பிச்சேன்னா மாசக்கணக்கா அழுவேன். அம்புட்டு அழுகையும் அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். மரியாதையா போயிரு.
என்னடி இந்த ஒரு அண்ணன் பனியனையும் டவுஸ் எடுத்து போட்டுக்கிட்டு அமர்கலம் பண்ற அவன் வந்து மிதிக்க போற போனைய. என்னடி? ஏய் ஏய் சீ. ஏய் ஏய் அடியே
ஹலோ அம்மா, எனக்கு சாக்லேட் வேணுமா?
ஏய் இரு, நீ ரொம்ப இரு உயிர் எடுக்கிற நீ.
எது
ஆர்த்தி ரொம்ப உயிர் எடுக்கிற, நான் சொல்றது கேளுடி, அசிங்கப்படுத்துறியடி. ஏன் நீ பண்ற? அடியே ஏய் சீ வாய் மூடு. ஏய் வாய் மூடியா இல்லையா?
டேய், ஓத்தா வந்திருக்கேன்டா.
ஆத்தாவா?
இந்த ஒரு அண்ணன் வந்தாலும் மிதிக்க போறேன், அவன் டவுசர் பையன் போட வச்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரி கே கேவலத்தனம் பண்ணிட்டு இருக்கா. எந்த முத? ஏய் ஏய் வாய் மூடு, எதுக்கு கத்துற? ஏய் சீ அரே ஏய் என்னடி ஆச்சு?
ஆ
அங்க பாத்தியா?
எங்க?
ஏய் என்னடி இது மேக்கப்பு?
ஆ ஆ
மூஞ்சி முகரைக்கு நொல்லையா நீ?
ஆ ஆ
என்ன பண்ணுவேன் ஒண்ணுமே புரியல கடவுளே. இவ்வளவு பைத்தியத்தை வச்சு என்ன பண்றதே தெரியல. ஏய் அடியே, அது என்ன போற? அது என்ன போற?
பால் பால் வேணும்.
எது
பால் பால் வேணும்.
ஏய் ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க? ஏய் ஏய் ஏய்
என்னப்பா வேணும்?
என் ரெண்டு ரூபா கொடு நான் போறேன். என் ரெண்டு ரூபா கொடு நான் போறேன். என் ரெண்டு ரூபா கொடு நான் போறேன். என் ரெண்டு ரூபா கொடு நான் போறேன்.
இரியா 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 ரெண்டு ரூபா கொடுத்தா போயிருவியா?
என் ரெண்டு ரூபா. ஆ.
ஆர்த்தி, ஏய் இந்தாடி. ஏய் சீ, ஏய் என்னடி? ஆ தூக்கம் வந்தா?
தூக்கம் வருது.
ஏய் ஏய் எருவு மாடு, எருவு மாடு, என்னடி ஏடி குமரி வயசுக்கு வந்த குமரி ஏன்டி இந்த மாதிரி அநியாயம் பண்ற? ஏய் சீ, ஏய் தெரிஞ்சு போட்டே தெரியாம பண்றியா? அடியே ஆத்தி, என்னடி ஆச்சு உனக்கு? மூளைகளை குழம்பு குழம்பு போயிருச்சாடி அடிக்கிற வெயிலுக்கு. என்னடி பண்ண போற? என்னடி பண்ண போற? அடி எந்திரடி அடி ஆத்தி, நல்ல புள்ளி செல்ல குட்டியில
அம்முக்குட்டி சல்லக்குட்டி ஜாங்கிரி பூந்தி.
சொல்றது கேடி. அடி அடி அடி, நான் சொல்றது கேடி. ஏன்டி இந்த அநியாயம் பண்ணி தொலைகிற? சீ, வாயில் அடிப்பேன் நான். மூஞ்சி முகரையும் பாரு. நீ என்னடி வேஷம்? என்னடி வேஷம்? ஒரு வயசு பிள்ளை என்னடி இப்படி இந்த அநியாயம் பண்ற?
யார் நானு?
குழந்தையா நீ?
பால் வேணும்.
என்னடி பால் பால் குட்டில குட்டில குடுக்குற ஏன் இது உனக்கு?
பால் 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 வேணும்.
ஏய் சீ, பால் பால் உள்ள என்னை போட்டு உயிர் எடுக்க படம் படுத்துற படுத்துற படம் படுத்துற.
ஆ ஆ ஆ
ஓடி முகர கட்ட உயிர் உயிர் எடுக்கிற. ஏய் நொல்லையா ஆத்தி, நான் சொல்றது கேளு. நல்ல பிள்ளை ஒரு உனக்கு ஊஞ்சலே வாங்கி போடுண்டி. நீ நல்ல நல்ல சுடிதாரை போட்டுக்கிட்டு ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இரு.
எது?
இந்த வேஷமெல்லாம் போடாதடி. அடியே நான் சொல்றது கேளு, பாக்குறவங்க அசிங்கமா நினைப்பாங்கடி. அடியே அடியே, நீ நல்ல பிள்ளை, எனக்கே பைத்தியமா தெரியுதுடி நீ.
லூசுனா இப்படி இருக்க கூடாது. எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்படி.
ஐயோ பாத்துடி பாத்துடி பாத்துடி, ஏன்டி இப்படி பண்ற? தொலைச்சு கத்தாத கத்தாத, இந்த கத்தாத கத்தாத, இந்த
பால்.
ஏய் இந்த பாரு, ஒவ்வொரு நாளும் நீ ஒவ்வொரு விதமா நீ டார்ச்சர் கொடுக்குற. உன் சவுண்டு பிடிச்சிருவேன் உன்னைய. ரொம்ப பண்ற, அநியாயம் பண்றாமா. உட்கார் முத, உட்கார் உட்கார் முத.
ப்ரோ மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் ஆயிரத்தெட்டு டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ. Please bro.
கம்முனு ஏடி.
இப்ப நான் தான் ஆனையா, நீ என்ற மேல உட்காந்து சவாரி செய்வியா என்ன?
ம்
ம், உட்கார். ஆன மேல அம்பாரி, ஆன மேல அம்பாரி, ஆன மேல அம்பாரி, ஆன வருது, ஆன வருது, ஆன வருது.
எருவு மாடு இறங்கு, எருவு மாடு. அடியே அடியே, நானும் முடிச்சுட்டு போய் கிடக்கடி. ஏடி
ஆ ஆ ஆ பால் வேணுமா?
எது?
பால் பால் வேணுமா? இந்தா, பால் பால் பால்.
ஏய், இங்க நான் தான் கிங். நான் வச்சதான் ரூல்ஸ். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.